Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் நமக்கு இருக்கக்கூடிய ஜாதகம் சார்ந்த நிறைய சந்தேகங்களுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் பத்தி நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கும் நல்ல தீர்வுகளையும் பதில்களையும் கொடுக்கறதுக்காக Sree Tantric Astrology நிறுவனர் மற்றும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடர் திரு Vijay Sethu Narayanan அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வாங்க சார், நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவன் அருள்ல நல்லா இருக்கோம் மேம். சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமவோம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமவோம். இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம். வணக்கம் மேம்.
மகிழ்ச்சி சார். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியை வந்து ரொம்ப பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஏக்கம்னே சொல்லலாம், செல்வ வளம் அடையணும் அப்படின்னு. எல்லாராலையும் இந்த செல்வத்தை அடையிறது ரொம்ப சிரமமாக இருக்குது சார். ஸோ ஜாதக ரீதியாக என்ன மாதிரியான அனுகூலங்கள் இருக்கணும்? எல்லாருக்குமே வந்து எல்லாராலையும் செல்வத்தை அடைய முடியுமா?
அதாவது இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நான் அடிக்கடி நம்ம டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிறது என்னென்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது ஜோதியை காட்டி திடம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு சாஸ்திரம். சாஸ்திரம் என்பது வேறு, உபசாஸ்திரம் என்பது வேறு. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். இந்த சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஜோதியை காட்டுறது, ஜோதியைனா வழி காட்டுறது. அப்படிங்கும்போது இதில் எல்லாருக்குமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. அப்போ அந்த ஜோதிடத்தில் அந்த சூட்சமங்கள் உண்டுங்க. சூட்சமங்கள் உண்டுன்னா அந்த சூட்சமங்களை, அந்த ரகசியங்களை தெரிந்துக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கால நேரம், காலம் வர்த்தமானம்னு சொல்லக்கூடிய அந்த கால நேரங்கள் வரக்கூடிய காலங்களில் தான் அது புரியும். எனினும் அந்த நல்ல காலங்கள் வரும் பொழுது தானாகவே, அதாவது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடையாளமே இல்லாமல் இருந்திருப்பாங்க, டக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த லைம் லைட்டில் வெளியே வருவாங்க. அப்போ அது ஒரு சின்ன ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப், அதாவது யாராவது ஒருத்தவங்க வராமல் இருந்திருப்பாங்க, அந்த இடத்துக்கு அவங்க போய் ஃபில் பண்ணுவாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு பெரிய ஹிட்டாக மாறும். இது எல்லா துறையிலையும் இருக்கலாம். அப்போ ஜஸ்ட்டு தானே சும்மா தானே போனோம், அது என்னடா இவ்வளோ பெருசாக வந்துடுதேம்பாங்க. அப்போ கணக்கு பண்ணி பார்த்தா தான் அது ரிலேட் ஆகும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையை நாம் உணரலைன்னா, நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம ரீட் பண்ணலைன்னா ரீட் பண்ணலைன்னா ப்ரெடிக்ட் பண்ணிக்கலைன்னா, இது வந்து நல்ல பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் செய்யக்கூடியது. பண்பாடு பண்பாடாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வரக்கூடியவர்கள் வந்து சும்மா போட்டு அந்த உபசாஸ்திரத்திலலாம் போய் பச்சைக்கல் மஞ்சக்கல் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இதெல்லாம் போட்டு ரொம்ப குழப்பிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், ஜோதிடத்தோட தன்மை தான் இந்த காலங்கள் இல்லைங்க, அது ஆதி காலங்களில் பல யுகங்களாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலை. அப்போ இதை நம்ம புரிஞ்சுண்டு இது எல்லாராலையும் அடைய முடியாதா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எல்லாருக்கும் ஒரு நல்ல காலங்கள் வரும். அப்போது அந்த பொறுமையை எடுத்து சொல்லும். இந்த ஜோதிடத்தில் உண்மையான ஜோதிடம் எப்படி இருக்கும்னா, இந்த டைம் சரியில்லைங்கன்னா டேரெக்டாக சரியில்லைங்கன்னு தான் சொல்லுவாங்க. இல்லைங்க இதுக்கு வந்து நீங்கள் இப்படி பண்ணால் கோடீஸ்வரர் ஆயிருங்க, அப்படி இல்லைங்க. அப்படிங்கும்போது நல்ல காலங்கள் எல்லாருக்குமே வருமா? கண்டிப்பாக வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட தொழிலே வேறையாக இருக்கும். பட் ஆனால் அவங்க சம்மந்தம் இல்லாத தொழில் இருப்பாங்க, அவங்களோட படிப்பே வேறையாக இருக்கும், அவங்க சம்மந்தம் இல்லாத விஷயங்கள் வந்து அந்த காலங்களில் படிச்சுட்டு இருப்பாங்க. பட் திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்ட்ரீம் லைனில் போவாங்க. எல்லாராலையும் செல்வ வளத்தை ஈற்ற முடியுமா அப்படின்னா அவரவர் ஜாதகத்தின் ஷட்பலங்களை பொறுத்து. ஒருத்தர் ட்ரில்லியனராக வாழணும் அப்படின்னு ஜாதகத்தில் இருந்தால் அவர் பிறக்கும்போது ஏழை வீட்டில் பிறந்த ஒரு உத்தமராக இருந்தாலும் அவர் ட்ரில்லியனராக ஆவார். அவரை உலகத்தில் எந்த சக்தியாலையும் தடுக்கவே முடியாது. சரிங்களா? அப்போது அவர் பண்ணிட்டாருன்றதுக்காக அதே ட்ரில்லியனரை வந்து நான் இப்படி தாங்க சக்ஸஸ் ஸ்டோரி பண்ணினேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கேட்குறதுக்கு வேணால் ஆனந்தமாக இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஆனால் அதெல்லாம் நம்ம எல்லாமே செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் ஜோதிடத்தில் வந்து இருந்ததுன்னா அதுக்கு அடிப்படை விதியில் அந்த ஜாதகத்தில் இருந்ததுன்னா வரும். இல்லைன்னா அவங்களுடைய அளவுகோலுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் மிடில் கிளாஸ் லைஃப்லேயே தான் வாழ்ந்து குடும்பத்தோட சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்புகள் இருந்தால் அதுவும் சந்தோஷம் தானே. சில பேர் கோடீஸ்வரர்களாக வாழக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பட் ஏதோ ஏதோ ஒரு இடத்துல அடியும் இருக்கும். இதில் வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தர் செல்வந்தராக அப்படியே கோடீஸ்வரராக வாழ்கிறவங்க எல்லாமே அப்படியே வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னு நினைக்கிறதும் தவறு தான். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு பத்து ரூபா காசு இருக்கும்போது நூறுரூவா காசு ஆசை வரும், நூறுரூவா வரும்போது லட்சம் ஆசை வரும், லட்சம் வரும்போது கோடி ஆசை வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பாலிஷான வாழ்க்கை தான் நம்ம நல்லதுன்னு நினைக்கும் போது அது அல்லங்க. பட் நம்மளுடைய ஷட்பலங்களுக்கு தகுந்த மாதிரி சந்தோஷங்கள் நிறைந்த நிறைவான வாழ்க்கையும் எத்தனையோ பேர் வீட்டில் பொருளாதார ரீதியாக பின்னடைவாக இருந்தாலும் சுபிட்சமாக தலைமுறை தலைமுறையாக சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்புகளும் செல்வத்தை தான் குறிக்குங்கிறத நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சொல்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சியை சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். பட் எல்லாமும் செல்வ வளத்தோட சந்தோஷமாக வாழ முடியும். அதற்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சிகளும் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகப்படி உள்ள பயிற்சிகளும் நாம் செய்தால் கண்டிப்பாக எல்லாரும் அவரவருக்கு தகுந்த மாதிரி எந்த சந்தோஷம் கிடைக்குமோ அது கிடைக்கும்.
ஸோ இது சார்ந்து இந்த வழிபாடுகள் குறித்து நம்ம தொடர்ந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி நேர்கிட்ட பேசிட்டு வந்துடலாம்.
ஷூர்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம்.
ஹலோ, வணக்கங்க. நாங்கள் சென்னையிலேருந்து பூர்ணிமா பேசுகிறேன்.
சரிம்மா, யாருக்கான கேள்விமா அது?
ஆ என் பொண்ணுக்காகங்க.
சரி, பொண்ணோட பேரு, வயது சொல்லுங்க. அதே மாதிரி பிறந்த தேதி, ராசி, லக்னம், நட்சத்திரம் சொல்லுங்க.
அவங்க பேர் அக்ஷ ஆ அவங்க பேர் அக்ஷயா, கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், மகர லக்னம்.
ஓகே
அவங்க கல்வியும் அவங்களோட திருமணமும் எப்படி இருக்கு?
ஓகே, திருமணத்துக்கான கேள்வி சார்.
அம்மா காலை வணக்கம்மா.
கல்வி. காலை வணக்கங்க சார்.
அம்மா, நீங்கள் ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமான ஒரு பெண்ணம்மா. நீங்கள் வந்து உங்கள் வார்த்தையினாலேயோ உங்களுடைய சொல்னாலேயோ யாரையுமே ஒரு தப்பான வார்த்தைகள் சொல்லிடக்கூடாது.
ஆ.
அது வந்து நீங்கள் நல்லதையே சொல்லுங்கள், ததாஸ்தூன்ட்டு நீங்கள் நல்லதே இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னே சொல்லுங்கள். இது உங்களுக்கு பர்சனலாக சொல்லக்கூடிய ஒரு சகோதரனாக சொல்கிறேன். எனினும் இந்த கல்யாண விஷயங்களில் வரும்பொழுதெல்லாம் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தாம்மா நீங்கள் முடிவுகள் எடுக்கணும். ஏன்னா இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு என்ன நினைக்குது அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியுமா. அது யாராலையும் அந்த பொண்ணு நினைக்கிறத கணிக்கவே முடியாது. அதே மாதிரி இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் கல்வியில் வந்து அறிவு அறிவு சார்ந்த விஷயங்கள் மூலமாக, அதாவது நிறைய படிக்கணும், நிறைய படிக்கக்கூடிய, அதாவது மாஸ்டர்ஸ் டிகிரிக்கு மேலே என்னெல்லாம் படிக்க முடியுமோ வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. கல்யாண விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக பார்க்கணும். கட்டப்பொருத்தம் மட்டும் பார்த்து பண்ணுங்கம்மா. ஏன் நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது தான் நிறைய அதில் இருக்கக்கூடிய சூக்ஷமங்கள் தெரியுங்கிறத பணிவோடு சொல்லிக்கிறோமா. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அழைச்சதுனால உங்களுக்காக ஒரு அன்பு பரிசாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் கால் பண்ணி, உங்களுக்கு மட்டும்தான் சகோதரி சொல்கிறேன், நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா ஒரு லக்கி காலராக நம்ம உங்களை சூஸ் பண்ணி ஒரு ஆன்மீக சம்மந்தமான ஒரு பொருள் உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறோம். அதுக்கு காசுலாம் எதுவும் கிடையாதுமா. அதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் அந்த வழிபாடுகளை செஞ்சுட்டே வாங்க. நிறைய மாற்றங்கள் உங்கள் வீட்டில் நடக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாதுமா. நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், நம்ம அந்த செல்வ வளம் பற்றி பேசிட்டு இருந்தோம். இந்த ரகசியங்கள் நிறைந்தது இந்த பிரபஞ்சம். அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறது நம்ம ஜோதிடம் வாயிலா தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில இந்த வழிபாடு முறைகள் பற்றி சொன்னீங்க. ஸோ ஜோதிடத்தில் அதுக்கான வழி இருக்கா சார்?
ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க. இப்போது ஒவ்வொரு பிளானட்ஸ் இருக்குது. நீங்கள் பொத்தம்பொதுவாக சுக்கிரன் தான் எல்லாத்துக்கும் நல்லது கொடுப்பார், குரு பகவான் தான் அப்படியே அள்ளி கொடுத்துருவார், இல்லைங்க சனீஸ்வர பகவான் தான் கொடுத்துருவார், ராகு தாங்க கொடுப்பார், இப்படியெல்லாம் பேசணும்னா அவங்களுக்கு ஜோதிட நாலேஜ் இல்லைங்கிறது தான் யதார்த்த உண்மை. அதை புரிஞ்சுக்கணும். இது ஜோதிடம்னா என்ன? It's a combination of planets. அப்படின்னா என்ன? கலெக்டிவாக எல்லா பிளானட்ஸும் இருக்கும். அப்போ இதில் தேவ ஜாதக கணக்குன்னு தேவ தேவ குடும்பங்களுக்குன்னு உள்ள கிரகங்கள் ஒரு பக்கம் இருக்குது, அசுர குடும்பங்களுக்குன்னு உள்ள சில கிரகங்கள் இருக்குது. அப்போ சில ஜாதகங்களில் எப்படி பார்த்தீங்கன்னாலும் இத்தனை கிரகங்களும் ஒவ்வொரு ஜாதகத்தில் இருக்குங்க. அப்போ இந்த எக்ஸாம்பிள், இப்போ இந்த சூரியன், சந்திரன், குரு இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க வந்து அவங்களை இந்த அசுர பிளானட்ஸான இப்போ உங்க குருவை சுக்கிரன் பார்க்காமலோ இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது குருவோட சேர்ந்து இருக்காமலோ, அதே மாதிரி சந்திரனை வந்து சனீஸ்வர பகவான் பார்க்காமலோ, இந்த மாதிரி அமைப்புகள் பேட்டர்ன் அமைஞ்சிட்டாலே பாதி விஷயங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே அவங்க சேஃப் ஆகிடுவாங்க. இன்னொரு இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் வந்து எக்ஸாம்பிள், இப்போ இந்த சுக்கிரன் வந்து சனீஸ்வர பகவானை பார்க்குறார், இல்லை சுக்கிரனை வந்து சனீஸ்வர பகவான் பார்க்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
அதே மாதிரி இந்த அசுர தன்மையில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதாவது இப்போ ராகுவே இருக்கார், இப்போ இந்த ராகுவை வந்து குரு பார்க்குறது. அப்போ நீங்கள் இது வந்து என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் லக் வரும். அது எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவங்கள் வரக்கூடிய அமைப்புகள், அது அஞ்சாம் தசையாக இருக்கலாம், இல்லைன்னா அதாவது அஞ்சாம் அதிபதிக்குள்ள தசையாக இருக்கலாம், இல்லை ஏழாம் அதிபதிக்குள்ள தசையாக இருக்கலாம், இல்லை ஒன்பதாம் அதிபதிக்குள்ள தசையாக இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள் வரும்பொழுது அந்த தசாநாதன் சொல்வதை புத்திநாதன் கேட்பார், புத்திநாதன் சொல்வதை அந்தரநாதன் கேட்பார். இந்த கோல்சாரம் அதோடு சேர்ந்து பார்த்து தான் அதை நம்ம செய்யணுமே ஒழிஞ்சு, அப்போ அந்த பாவங்கள் வரக்கூடிய செல்வ வளங்கள் கொடுக்கக்கூடியது எந்த பாவம் கொடுக்கும், தொழில் மூலமாக கொடுக்குமா, அந்த தொழில் எந்த பாவத்தில் இருக்குது, அது எந்த மாதிரி பிளானட் இருக்குது, அப்போ அது எந்த மாதிரி தொழில் அமையுங்கிறத அவரவர் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம பண்ணும் பொழுது அது ஷியோர் ஷார்ட்டாக சில நேரங்களில் தொய்வுகள் இருக்குன்னா அது எல்லா ஜாதகத்துலேயும் இருக்கும். பட் இருந்தாலும் அதை புரிஞ்சுன்னு நம்ம ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு படிப்புகளை சூஸ் பண்ணாலும் சரி, மன வாழ்க்கையை சூஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி பொறுத்து இருந்து பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறாங்கன்றதில் மாறுபட்ட கருத்து இல்லை. பட் என்ன தான் நம்ம சொன்னாலும் இந்த லக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகத்திலேயே ஒளிஞ்சிருக்கும். சில க கிரகங்கள் வந்து சனீஸ்வர பகவானால் சில பேருக்கு லக் இருக்கலாம், சில பேருக்கு ராகுனால லக் இருக்கலாம், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனால லக் இருக்கலாம், சில பேருக்கு குரு பகவானால லக் இருக்கலாம். ஸோ அது எந்த மாதிரி அமைப்பை கொடுக்குது, அந்த காரகத்துவத்தோட தன்மையை அந்த சுயஜாதகத்தில் நாம் கண்டு பார்க்கும் பொழுது உறுதியாக அந்த செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய பிளானட்ஸை கண்டுபிடிக்கலாம். பிளானட்ஸை நேரடியாக வழிபடுவதை விட அந்த பிளானட்டுக்குள்ள அதிதேவத்தையை நாம் வழிபட வழிபட, ஏன்னா பிளானட்டுக்கு நல்ல குணமும் உண்டுங்க, கெட்ட குணமும் உண்டு, புரிஞ்சுக்கணும். அப்படி வரும்பொழுது பிளானட்டுக்கிட்ட போய் உடுக்கக்கூடிய அமைப்பை விட அவங்க யாரை வழிபடுறாங்களோ அந்த தெய்வத்தை நீங்கள் உணர்ந்து வழிபாடுகளாக செய்யும் பொழுது வாழ்க்கையில் வந்து நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கிது. இதுதான் வெற்றியாளர்கள் நிறைய பேர் செய்யக்கூடிய எளிமையான விஷயங்களாக இருக்குங்கிறது தான் மாறுபட்ட கருத்தே கிடையாது.
சார், செல்வ வளம் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்த செல்வ வளம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய வந்து ரிச் பீப்புளாக இருக்கட்டும், நல்ல நல்ல வசதியாக வாழ்ந்திருப்பாங்க. சடனாக வந்து ஒரு டவுன்ஃபால் ஆயிருக்கும் சில காரணங்கள்னால. அவங்க வந்து அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு தாந்திரிக ரீதியான பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா?
அதாவது இந்த தாந்திரிகம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம பேசிகிட்டு இருக்கிற தாந்திரிகம்லாம் வழிபாடுகள் ரீதியாக உள்ள மலையாள ரீதியாக உள்ள பூஜைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறதுனா எல்லாத்தையும் தாந்திரிகம்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதெல்லாம் இல்லை, நான் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் மந்திர யந்திர தாந்திரிகம்ங்கிறது பயிற்சி மூலமாகவும் அகத்தாந்திரிகம் மூலமாகவும் புறத்தாந்திரிகம் மூலமாகவும் மூலிகை தாந்திரிகம் மூலமாகவும் மந்திர யந்திர தாந்திரிகம் ரீதியான நான் சொல்கிறது பண்டைய காலங்களில் எப்படி தந்திரி பூஜைகள் பண்ணுறாங்க, எப்படி வந்து நம்மளுடைய ஐயப்பன் சுவாமி ஐயப்பன் கோயிலில் பூஜைகள் பண்ணுறாங்க, குருவாயூரப்பன் கோயிலில் பூஜைகள் நடக்குது, இந்த மாதிரி சூட்சம ரீதியாக எப்படி வந்து தந்திரி பூஜைகள்னு ஒன்று இருக்குது, வைதிக பூஜைகள்னு இருக்குது. இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் பூஜை, சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய பூஜைகள் உண்டா? உண்டு, சரிங்களா? அப்போ இது எந்த மாதிரி நடக்குது, அப்போ நம்ம இதை எப்படி நம்ம பகுத்து பார்க்குறோம் அப்படின்னா, ஒருத்தர் கீழே விழுகிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதற்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் அதை பேசிக்காக புரிஞ்சுக்கோங்க. சுவாமி இவங்க இல்லையா, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காங்க, சுவாமி தான் நம்மளை காப்பாற்றுறார். பட் அந்த பிளானட்ஸை உருவாக்குறதே சுவாமி தான், சரிங்களா? நாம் செய்த கர்ம வினைகளுக்கும் நாம் செய்த புண்ணிய பாவங்களுக்கு உண்டான விஷயத்தை கொடுக்கறது தான் பிளானட்ஸ். அந்த இடத்துல சுவாமியே ஒரு வரத்தை கொடுத்துட்டு சுவாமியே என்ன பண்ண மாட்டார், அந்த பிளானட் போய் நீ செய்யாத அப்படின்லாம் சொல்ல மாட்டார். இங்கே இதை புரிஞ்சுக்கணும். அப்போ ஒருத்தர் கீழே விழுகிறதுக்கான காரணம் என்ன, அந்த காலங்களில் வந்து அந்த பிளானட்டோட தன்மை வந்து அந்த அவங்கள கீழே தள்ளணுங்கிறது விதியாக இருக்கும். அப்போ விதியை மதியால் வெல்லலாம்ங்கிற அமைப்பு ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் அதற்கு தகுந்த மாதிரி தாந்திரிக ரீதியான பூஜைகளை அவர்கள் கற்கும் பொழுது, யார் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் கற்கும் பொழுது, சில பேர் க பண்ணுவாங்க, சில பேர் இன்டென்ஷனாக என்ன பண்ணுவாங்க, அவங்க ஜாதகத்தில் சுவாமி கும்பிட்றதுக்கு பாக்கியம் இருக்கும், நல்லா புரிஞ்சுக்கணும். சில பேருக்கு விளக்கேற்ற கூட பாக்கியம் இருக்காது, இதுதான் உண்மை, சரிங்களா? அப்போ அவங்கள்ட்ட போய் நம்ம வந்து டெய்லி கார்த்தால எந்திரிச்சு நீங்கள் பூஜை செய்யணும், நீங்கள் டெய்லி உட்காந்து நீங்கள் அதை செய்யணும்னா செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம். அப்படி இல்லை நாங்களே உட்காந்து நாங்கள் பூஜைகள்லாம் பண்ணுவோங்க, தொடர்ந்து நாங்கள் பூஜைகள் செய்வோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முழு பலன் கிடைக்குதுங்கிறது தான் யதார்த்த உண்மை. ஏன்னா அவரவரோட வலி, அவரவரோட வேதனை, அவரவருடைய முன்னேற்றம் வந்து ஒரு மூன்றாவது மனிதர் வந்து செய்ய முடியுமா, புரிஞ்சிக்க முடியுமானா அதோட இன்டென்சிஃபிகேஷன், அவங்களோட பாதிப்புகள் அவங்கவுங்க தான் உணரும் பொழுது அவங்களா கற்றுண்டு கத்தும் தரோம். அப்போ அவங்க ஜோதிட ரீதியாக தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை அகத்தாந்திரிக ரீதியாகவும் புறத்தாந்திரிக ரீதியாகவும் பூஜைகள் ரீதியாகவும் அவர்கள் உணர்ந்து அந்த பூஜைகளை செய்யும் பொழுது எத்தனையோ பேர், சரிங்களா, உச்சத்தில் இருந்தவர்கள், அது சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், மிகப்பெரிய கோட்டீஸ்வரர்களாக இருந்து கீழே விழுந்து இப்போ எந்திரிச்சு நிற்கிறவங்களா இருக்கலாம். அதற்கு அடியேன் மூலமாக ஒரு சிறு துரும்பாக எத்தனையோ பேர் இன்றைக்கும் எந்திரிச்சு வந்துட்டு இருக்காங்கன்றதான் உண்மை. அந்த பெருமையெல்லாம் சுவாமிக்கு தான் போய் சேரும், அந்த கிரகங்களுக்கு தான் போய் சேரும். பட் இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் தாந்திரிக பூஜை மூலமாக அட்டைன் பண்ண முடியுங்கிறதுல மாறுபட்ட கருத்து கிடையாது.
விதியை மதியால வெல்லலாம்ங்கிறது தாந்திரிக பரிகாரத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு sir.
Hundred percent ma'am.
Okay, அதே மாதிரி ரொம்ப வருஷமா நான் வந்து கொஞ்சம் என்னோட வாழ்க்கையில முன்னேறணும், எனக்கு செல்வம் வந்து கிடைக்கணும்னு நிறைய முயற்சி பண்ணுவாங்க சார். ஆனா அவங்களால அதை அடையவே முடியல. இதுக்கு என்ன காரணம் சார்?
அதாவது இந்த செல்வம், நான் திருப்பியும் சொல்கிறேங்க, ஆழமாக சொல்கிறேன். இந்த சனிக்கிழமை நேயர்கள் நீங்கள்லாம் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், என்னை ஃபாலோ பண்ணுறவங்க, சரியா? உங்களால் ஜெயிக்க முடியும், நான் திருப்பியும் சொல்கிறேன், கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். நம்மளுடைய சுய ஜாதகத்தில் உள்ளது. இதுக்காக நீங்கள் வந்து ஒருத்தர் அட்வைஸ் பண்ணுறதோ மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சை போய் கேளுங்க, அதெல்லாம் இல்லை. ஒருத்தருக்கு செட் ஆகிறது ஒருத்தருக்கு செட் ஆகாமல் போகலாம், புரிஞ்சுக்கணும். இதை தான் அவரவர் சுய ஜாதகம் சுய ஜாதகம் நான் சொல்கிறதுக்கான காரணம் அதான். அப்போது உங்களுக்கு அந்த காலங்களை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், இது எத்தனையோ பேர் நம்ம பார்த்துருக்கோங்க, அறுபது வயசுக்கு மேலே லைஃப்பை சூப்பராக கொண்டு போகக்கூடிய அன்பர்கள் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? சில பேருக்கு எந்த துறையாக இருந்தாலும் ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் கட்ட கஷ்டப்பட்டிருப்பாங்க. சார் இதுலேயே தானே இருந்தேன், இன்னும் இவ்வளோ நாள் நான் அதை கண்டே பிடிக்கலையே, இப்போ எப்படி நான் கண் கண்டுண்டேன் அப்படின்னா அதுக்கும் நேர காலங்கள் வரணுங்கிறது சத்தியமான உண்மை என்ற அடிப்படையில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் அதை கிரகிச்சுக்கோங்க. எப்படி நம்ம பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோமோ உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எதனால் அப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டு அதற்கு தகுந்தாற்போல் உள்ள வழிபாடுகளை செய்யுங்கள். இல்லைங்க எனக்கு எதுவுமே இல்லைங்க, என்னால் ஜாதகம் பார்க்க கூட காசு கிடையாதுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இதில் அடியேனோட சேர்த்து எல்லாருமே தான் சொல்கிறேன், நம்ம ஃபீஸ் வாங்கி தான் ஜாதகம் பார்க்குறோம். அது கூட கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கோங்க, நாங்கன்னா நல்லா வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வருத்தத்தோடு இருக்கீங்களா? உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தெய்வம் யார் அப்படின்னா நம் சிவபார்வதி தெய்வம் தான். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, விடாமல் அபிஷேக ஆராதனைகளை விடாமல் செய்யுங்க. விடாமல் நீங்கள் செய்ய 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 அப்போ நம்ம அன்புக்காக பல வருஷமாக நம்ம பானலிங்கம் கொடுத்துட்ருக்கோம். இந்த பானலிங்கம்ங்கிறது காசுக்காக நம்ம கொடுக்கறதில்ல, அன்புக்காக கொடுக்குறோம். விருப்பப்படுறவங்க சென்னை திருச்சியில் வந்து நேரடியாக வந்து அன்புக்காக வாங்கிக்கோங்க, பூஜை பண்ணி தரோம், அதை அன்புக்காக தரோம். விடாமல் பூஜைகள் பண்ணுங்கள். அந்த பானலிங்கத்தை நீங்கள் பூஜை செய்ய செய்ய அபிஷேகம் செய்ய செய்ய உங்களுடைய கர்ம தோஷங்கள் படிப்படியாக விலகும். அந்த கர்ம தோஷங்கள் விலக விலக நீங்கள் முன் ஜென்மத்தில் செய்த விஷயங்களாக இருக்கலாம், இந்த ஜென்மத்தில் சில பேருக்கு நீங்கள் செஞ்ச பாவங்களாக இருக்கலாம், இல்லை அவங்கள்ட்டேருந்து வந்த சாபங்களாக இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் குறைய குறையவே அதுக்கான பாதையை கொடுக்கும். அந்த பாதையை கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பணம் காசு வந்ததுன்னா சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்ககிட்ட ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியம் வேறு எங்கேயும் நீங்கள் தேட வேண்டாம், உங்களுடைய சுயஜாதகத்திலேயே உண்டு. அது மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கும் பொழுது எத்தனையோ பேருக்கு நம்ம கைட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுக்குள்ள அந்த சூட்சம ரீதியான வழிபாடுகளை தெய்வத்தை தான் நீங்கள் பிடிக்கணும். அந்த தெய்வத்தை நீங்கள் இறுக்கி பிடிக்கும் பொழுது கண்டிப்பாக அது வந்து ஒரு சில பேருக்கு பத்து நாள்லேயே நடந்துடும், ஒரு சில பேருக்கு நூறு நாளில் நடக்கும். ஆனால் சத்தியமாக நடக்கும். அந்த தெய்வம் உங்கள் வாழ்க்கையை திருப்பி போடும். இன்றைக்கி இருக்கிற நிலையை விட அடுத்த நிலை முன்னேற்றங்கள் உறுதியாக நடக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது.
சின்ன சந்தேகம் என்னன்னா, ஜோதிடத்துல ஒரு சில கருத்துக்கள் இருக்கு சார். அதாவது என்னன்னா, பரிகாரம் பண்ணா கூட அந்த கஷ்டத்துலேருந்து விடுபடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி, உனக்கு இதுதான் விதினா இதுதான் நடக்கும் அப்படின்னு. அதுக்கு தாந்திரிக பரிகாரம் மூலியமா கம்ப்ளீட்டா உங்களால விடுபட முடியுமா?
கண்டிப்பாக. அதாவது இதுதான் நான் சொல்கிறேன். அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதில் வந்து நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே அதுக்கு தான் வந்ததுலேருந்தே நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தொடர்ந்து சொல்கிறதுன்னா, பாரம்பரியமாக பண்ணக்கூடிய விஷயங்கள் வேறு, இது ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டுக்காக மட்டுமே பேசுகிற கண்டென்ட் வேறு. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நம்ம பாரம்பரியமாக பேசும் பொழுது சரித்திரங்களை புரட்டி பாருங்கள், சரித்திரங்களை புரட்டி பாருங்கள். அப்படிங்கும் பொழுது அப்போ அந்த காலங்களில் என்ன இருக்குது? தெய்வம் வந்து நின்று பேசும், நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போ தெய்வம் நின்று பேசுனா நேராக வரணும்னு அவசியம் இல்லை. இது கலியுகம், சரிங்களா? கிருஷ்ணர் சொன்ன மாதிரி கலியுகத்தில் கெட்டது தான் திங்கு திங்குன்னு ஆடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நல்லவங்க கொஞ்சம் கஷ்டப்படணுங்கிறது விதி. இருந்தாலும் தெய்வ மனுஷ ரூபேனா, அப்போ தெய்வம் நேராக வந்து சொல்லுமா? சொல்லாது. அப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சொல்லும். அதுலேயும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, அதுதான் அறிவு. அப்போ அந்த விஷயங்களையும் நீங்கள் கேட்டுட்டு தெய்வத்தை நீங்கள் வழிபடும் பொழுது, நான் பரிகாரம்ன்ற வார்த்தை சொல்லலை, நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் தெய்வத்தை வழிபாடுகள் செய்யும் பொழுது, நான் அடிக்கடி நான் சொல்கிறது தான், விதி அதில் இருந்தால், சரிங்களா, விதியை மதியால் வெல்லலாம், அதற்கு தான் பரிகாரம், சரிங்களா? வெல்லலாம், அதற்கு விதி இருந்தால் அது வேலை செய்யும். ஆனால் வழிபாடு செய்கிறதுக்கு அது ஜாதகத்தில் இருந்தான்னா இல்லாட்டி என்ன, அந்த ஷட்பலங்களுக்கு உள்ள பிளானட்ஸை நீங்கள் வழிபடுவதை விட தெய்வத்துக்கிட்ட போய் மன்றாடி பண்ணும் பொழுது எத்தனையோ சரித்திரங்கள் இருக்கு இல்லைங்களா? இறந்து போன கணவரை எப்போ இந்த நம்ம வந்து பார்த்திங்கன்னா சத்யவான் சாவித்திரி கணக்குகள்லாம் எடுத்து பாருங்கள். அப்போ அம்பாளை போய் அம்பாளை கும்பிட்டும் அதே மாதிரி சிவபெருமானை வழிபட்டும் எவ்வளவோ நிகழ்வுகள் நடந்திருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். எப்படி வந்து ஒரு நெல்லிக்கனியை வந்து கொடுத்து எப்படி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கனகதாரா ஸ்தோத்திரங்கள் கிடைத்து எப்படி செல்வ வளங்கள் இதெல்லாம் நடந்த சத்தியமான உண்மை தானே. அப்போ நம்ம சொல்கிற விஷயங்கள் என்ன, ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் டூ தௌசண்ட் நைன்டீன்லாம் சொல்கிறது என்ன, அந்த வழிபாடுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சில பேருக்கு பத்து நாளில் கிடைக்கும், சில பேருக்கு நூறு நாள் கிடைக்கும். அதனால இப்படி விட்டுட்டுலாம் போயிட முடியாதுங்க. லைஃப்பை வந்து ஜஸ்ட் லைக் that, இல்லை இல்லை நான் காம்படிட்டிவ் வேர்ல்டில் நான் விட்டுட்டு நான் பாட்டுக்கு நடக்காதுன்னு சொல்லி குறன்னு தூங்கிட்டு இருந்தோம்னா நடக்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அதுக்குள்ள வழிபாடுகளை செய்யும் பொழுது அது உந்து சக்தியை கொடுக்கும். அட்லீஸ்ட் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைன்னா அந்த கெட்ட காலங்கள் இருந்ததுன்னா அதுக்குள்ள வழிபாடுகளை பண்ணும்போது ஃபார்ட்டி பர்சன்ட் ஜெயிப்போம். அப்புறம் நம்ம செஞ்ச அந்த பூஜை பலங்கள் நல்ல காலங்கள் வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக மாறும். ஏன்னா நம்ம வழிபட போடுறது தெய்வத்தை தானே ஒழிஞ்சு தெய்வம் நம்மளை தோக்கடிக்காது. அதில் நீங்கள் ஆழமாக நம்புங்க. அந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது நம்ம சனிக்கிழமை நேயர்கள் ஜெயிப்பீங்கன்றதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது.
ஸோ சார், செல்வ வளம் பற்றி பேசிட்டு இருக்கோம். தாந்திரிக பரிகாரங்கள் எந்த அளவில் வந்து நமக்கு உதவி பண்ணும் அப்படிங்கிறதையும் பேசிட்டு இருக்கோம். வழிபாட்டுக்கு மிஞ்சின சக்தி வேற எதுவுமே இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் எல்லாருக்குமே ஒரு சின்ன எளிமையான ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னா செல்வ வளம் அடையிறதுக்கு சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக அந்த செல்வ வளம் நான் சொல்கிறத வந்து நம்பிக்கையோட என் அன்பார்ந்த குடும்பத்தார்களே, Sree Tantric Astrology குடும்பத்தார்களே ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு துவாதசி திதி, சரிங்களா, துவாதசி திதி அதை ஸ்பெஷல் பூஜையாக வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் ஒவ்வொரு நாளுமே சிவபெருமானை வழிபடுங்க. ஒரு மித்து, ஒரு பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க நிறைய பேர், சிவனை கும்பிட்டா கஷ்டம் வரும், சிவனை கும்பிட்டா கஷ்டம். கஷ்டம்லாம் வராது. எப்பயுமே உடம்பு ஃபுல்லாக ஒருத்தருக்கு கட்டி கட்டியாக இருக்குன்னா அந்த கட்டியை உடச்சி விட்டோம்னா கொஞ்சம் வலிக்கும். அதுக்கப்புறமா கட்டி அப்போ தான் ஹீல் ஆகும், சரிங்களா? ஹீல் ஆகும்னா புண்ணு ஆறும். அது மாதிரி நம்ம செஞ்ச கர்ம வினைகளை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி யாருக்கு? கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் யார்? நம்ம சிவபெருமான். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது சிவ வழிபாடுகளை எவ்வளோக்கு அவ்வளோ டெய்லி பண்ண முடியுமோ பண்ணுங்க. அதே மாதிரி துவாதசி திதியில் சிறப்பு பூஜைகளாக சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறதோ, வீட்டில் லிங்கம் வச்சுருந்தீங்கன்னா யாராவது சொல்கிறாங்கன்றதுக்காக அரைகுறையாக சொல்கிறாங்கிறதுக்காக தூக்கிலாம் போட்டுறாதீங்க. நீங்கள் சில பேர் அதுக்கு என்ன சொல்லுவாங்க, நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றீங்க சிவனை கும்பிடக்கூடாது, நீங்கள் அப்படிலாம் பண்ணால் அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து அதெல்லாம் வந்து சுவாமி வந்து அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ரூபமாக அருளோடு இருக்கிறவர் தான் சுவாமி. சுவாமி நீங்கள் வெஜிடேரியனா, நீங்கள் நான் வெஜிடேரியனா, நீங்கள் ஹிந்தி பேசுகிறவங்களா, நீங்கள் சான்ஸ்கிரிட் பேசுகிறவங்களா, தமிழ் பேசுகிறவங்களா, அதெல்லாம் பார்க்காது. லவ் is God, புரிஞ்சுக்கணும். அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து அந்த பூஜைகள் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு சிவபெருமானை வழிபடுறதும், அதே மாதிரி சிவபெருமானை வழிபட்டு குபேர பூஜைகளை செய்வதும். ஏன்னா சிவபெருமான் தாங்க அன்பர்களே குபேரருக்கு செல்வத்தை கொடுத்தார். சிவபெருமான் தான் அன்பர்களே மகாலட்சுமிக்கு செல்வத்தை கொடுத்தார். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அந்த அடிப்படையில் நீங்கள் ஐஸ்வர்யேஸ்வரரோட திருவுருவப்படத்தை பாருங்கள். இப்போ ஐஸ்வர்யேஸ்வரர் செல்வத்தை இப்படி கொட்டுவார். பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி இப்படி கையேந்தி வாங்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குபேரர் மண்டியிட்டு வாங்கிட்டு இருப்பார். அப்போ செல்வத்தை கொடுத்தது யார்? சிவபெருமான். என்னைக்கு எப்போ கொடுத்தார்? துவாதசி திதியில் அவர் வந்து செல்வத்தை நம்ம ஐஸ்வர்யேஸ்வரர் ஸ்வரூபமாக வந்து நம்ம குபேரருக்கு கொடுத்தார். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடுகளாக செஞ்சுட்டே வர்றதும், அதே மாதிரி சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடு அப்படிங்கிற மந்திரங்களை தமிழ் மந்திரங்களாக நம்ம வந்து யூடியூப்பில் நம்மளோட வாய்ஸ்லேயே அந்த மந்திரங்களை சொல்லியிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடுங்கிறத யூடியூப்பில் போட்டிங்கன்னா அது வரும். ஓம் ஒரு தலை மகனாய் உயர்ந்தோய் போற்றி அப்படின்னு வரும். அந்த போற்றி மந்திரங்களை மனதார நினைத்து சிவபெருமானை அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பில்வத்தால், பில்வம் என்பது வில்வம் தான், அந்த வில்வத்தால் எடுத்துன்னா அந்த அதே மந்திரங்களை சொல்லி நீங்கள் தாராளமாக அந்த வழிபாடுகளை செஞ்சுட்டே வாங்க. அதுக்கப்புறம் குபேர மந்திரங்கள் தெரிஞ்சுச்சுன்னா குபேர மந்திரங்களை தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. இதுக்கு நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை செய்யுங்க. ஸ்பெஷல் பூஜைகளாக துவாதசி திதியில் செஞ்சுட்டு வாங்க. அதுவும் வளர்பிறை துவாதசி திதியில் பண்ணிட்டு வாங்க. உறுதியாக சொல்கிறேன் அன்பர்களே, உங்களுக்கு அந்த விதி நல்லாக இருந்தால், அந்த பூஜை செய்வதற்கு உங்களுக்கு பாக்கியம் கிடைத்தால் கண்டிப்பாக இந்த வருடம் முடியறதுக்குள்ளேயே, அடுத்த ஆண்டு வர்றதுக்குள்ளேயே உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றங்கள். இன்றைக்கி நீங்கள் நூறுரூவா சம்பாதிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த டயத்தில் ஐ ஐநூறுரூவா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபா சம்பாதிச்சிட்டு இருந்தீங்கன்னா பத்து கோடி சம்பாதிச்சிட்டு இருப்பீங்க. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இது எளிமையான விஷயந்தான். இதை நீங்கள் செய்ய செய்ய நல்லது நடக்கும். ஒருவேளை உங்கள் வீட்டில் நீங்கள் சிவலிங்கம் வச்சுட்டு எங்கேயோ யாரோ சொன்னாங்கன்னு பயந்து போய் போட்டிருந்தீங்க, உங்களுக்கு அன்புக்காக உங்களுக்கு பானலிங்கம் வேணும், இதை நான் மத்திய பிரதேஷ்லேருந்து கொண்டு வந்து தான் எல்லாருக்காக அன்புக்காக கொடுக்குறேங்க. விருப்பப்படக்கூடியவர்கள் தாராளமாக பூஜை பண்ணி வச்சுருக்கிற பானலிங்கத்தை அன்புக்காக திருச்சியிலேயோ இல்லை சென்னையிலேயோ முன் அனுமதி வாங்கி நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. அந்த அபிஷேக ஆராதனைகள் சொல்லித்தரோம். அதையும் அந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க.
இது இல்லாமல் எளிமையான வழிபாடு என்னென்னா பஞ்சாங்கம் படித்தல். இந்த பஞ்சாங்கம் படித்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பஞ்ச அங்கம் யார் ஒருத்தர், இந்த வயசானவங்கெல்லாம் பாருங்கள் கேலண்டர் பார்ப்பாங்க, ஓ இன்றைக்கி இந்த திதியா, ஓ இன்றைக்கி இந்த வழிபாடாமாங்க. அவங்களெல்லாம் பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம், பூமர் அங்கிளுமோ. அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் அந்த திதிகளை பார்த்தாங்க, ஏன் அந்த கரணங்களை பார்த்தாங்க, ஏன் நல்ல நாள் கெட்ட காலங்கள் பார்த்தாங்க. அப்படி பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு அவங்கள அறியாமலே இந்த தெய்வத்தை வழிபடுவாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் பியூட்டிஃபுல்லாக வரக்கூடிய அமைப்புகள் இருந்ததுன்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் வரக்கூடிய தடைகள் கொஞ்சமான குறையும். கெட்ட காலங்கள் இருக்கும்போது, நல்ல காலங்கள் இருக்கும்போது அந்த வழிபாடுகளை செய்யும்போது ஒன்று கிடைக்க வேண்டியது பதிலாக பத்து கிடைக்குதுங்கிறது தான் யதார்த்த உண்மை. அப்போ அந்த பஞ்சாங்கம் படித்தலுக்காகவே அதில் உள்ள ஃபுல் டீட்டெயில்ஸோடு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பஞ்சாங்க கேலண்டர் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் நம்ம அன்புக்காக தான் நம்ம கொடுக்குறோம். திருச்சியில் வந்து வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா சென்னையில் வந்து வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் பஞ்சாங்க கேலண்டரோட சேர்த்து பானலிங்கமும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக கேளுங்க. உங்கள் வீடு தேடி உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம அனுப்பிச்சி தருவோம். அதுக்குள்ளே போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் மட்டும் கொடுத்தீங்கன்னா நம்ம வீடு தேடி அனுப்பிச்சி வைப்போம். இது எளிமையான வழிபாடாக செஞ்சுட்டே வாங்க, மிகப்பெரிய மாற்றத்தை இதுவும் உங்களுக்கு கொடுக்கும். ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு பர்சனலாக ஒன் டு ஒன் செஷன்ஸும் நிறைய கிளாஸஸ் நடத்துகிறோம். அது ஏன் கூட்டமாக வச்செல்லாம் கிளாஸ் நடத்துறது இல்லைன்னா ஒவ்வொருத்தரோட ஜாதகம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் ஸ்பெஷ ஸ்பெஷலைஸ்டாக டெய்லர் மேடாக டெய்லர் மேடானா ஸ்பெஷலைஸ்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி வகுப்புகளில் சேரணும்னா ஜனனகால ஜாதகத்தை முதல்ல தாந்திரிக ரீதியாக நம்ம மலையாள ரீதியாக பார்த்துட்டு அதுக்குள்ள வழிபாடுகளும் சொல்லிக் கொடுப்போம். அதில் வந்து வகுப்பில் சேர்ந்துக்கணும், என்னோடய ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். அந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு கற்றுத்தர்றதுக்காக நம்ம காத்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நம்ம புதுயுகம் டிவி மூலமாக எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ், எத்தனையோ செலிப்ரிட்டிஸ், எத்தனையோ பேருக்கு அவங்க என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுன்னு சொல்கிறதுல பெருமை வந்து உண்டு. அது அவங்களும் பெருமையாக சொல்ல சொல்கிறது பல இடங்களில் சொல்கிறது வந்து எனக்கும் அடியேனுக்கும் அது பெருமையே அன்பர்களே.
ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்தீங்க சார். ரொம்ப நம்பிக்கை ஊட்டுற மாதிரியான விஷயம்லாம் இருக்கு. இப்போ சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ உங்க உங்களை வந்து தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா எங்க அணுகணும் சார்?
ஷூர், எல்லா அன்பர்களுக்கும் தெரியும். நம்ம திருச்சியில் அலுவலகம் இருக்குது, அதே மாதிரி சென்னையில் அலுவலகம் இருக்குது. சென்னையில் ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் வந்து சென்னையில் இருக்கும். டி நகரில் அலுவலகம் இருக்குது. திருச்சியில் செவ்வாய், புதன், வியாழன் வந்து நம்ம திருச்சியில் இருக்கோம். அங்கேயும் வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி நான் மலேசியாவுக்கு வர்றது வந்து மே மாதம் கன்ஃபார்மாக நான் வரேன். டேட்ஸ் மட்டும் நம்ம மலேசியன் ஃபாலோயர்ஸ்க்கு சொல்கிறேன். அப்போ நம்ம ரவானுக்கும் அதே மாதிரி கிளாங்க்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேஎலுக்கும் நம்ம வரோம். முன்னாடியே நான் சொல்கிறேன், யாராவது நீங்கள் மலேசியாவில் இருக்கக்கூடிய என்னோடய ஃபாலோயர்ஸ் இருந்தீங்கன்னா தாராளமாக முன்னனுமதி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டிங்கன்னா நம்ம மலேசியாவில் வந்து உங்களை மே மாதம் வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்ம Sree Tantric Astrology நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து நம்ம ஆன்மீக நிகழ்ச்சிகள் பண்ணிகிட்ருக்கோம், லைவ் செஷன்ஸில் பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட ஆன்மீக சந்த சந்தேகமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கும் போது அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நம்ம நம்புகிறோம் நண்பர்களே. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு இந்த செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய தாந்திரிக பொருட்கள் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் சுய ஜாதகத்தையும் நீங்கள் எங்கிட்ட வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் I promise you அது எல்லாமே அடியேனால் செய்யப்படக்கூடிய விஷயங்கள்ங்கிறத மறந்துட வேண்டாம். அப்படிங்கும்பொழுது அது பண்ணும்பொழுது உங்களுக்கு அன்புக்காக உங்களுடைய ஜாதகப்படி உள்ள வழிபாடுகளையும் சொல்லி கொடுத்து தான் நான் ஒவ்வொரு பொருளையும் கொடுக்குறோமே ஒழிஞ்சு சும்மா அந்த பை செல்ன்ற ஆஸ்பெக்டில் நம்ம பண்ணலை. ஒருவேளை அந்த செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய அந்த தாந்திரிக பொருட்கள்லாம் உங்களுக்கு தேவை எனில் நீங்கள் தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள் ஸ்டாஃப்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக அதை வாங்கியும் பயனடையலாம், வெற்றி பெறலாம்ங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே.
ஸோ இறுதியாக வந்து நம்ம நேயர்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தை கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க?
நம்ம ஜெயிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கிறோம். லைஃப் is very ஷார்ட்டுங்க. அவரவர் சுய ஜாதகத்திற்கு தகுந்தாற்போல் அவரவர் துறையில் ஜெயிக்கலாம். அதை நம்ம கண்டிப்பாக உறுதியாக நம்ம ஜெயிப்போம். ஏன்னா நம்ம நினச்சின்னு இருக்கோம், நமக்கு ஒரு வேளை இப்போ நாற்பது வயசு இருக்கலாம், நம்மளோட லைஃப் ஸ்பான் வந்து தொண்ணூறு வயசாக இருக்கலாம், இன்னும் ஐம்பது வருஷம் இருக்குதுன்னு நினைக்கக்கூடாது. ஐம்பது இன்ட்டு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் தான், அப்போ இருபதாயிரம் நாள் தான் நம்ம இருப்போம். இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி அவ்வளோதான். அப்படிங்கும்போது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய காலங்களில் சந்தோஷமாக இருப்போம். ஏன்னா எத்தனையோ விஷயங்களில் நம்ம ஜெயிச்சு இன்றைக்கும் நம்ம இருந்துகிட்ருக்கோங்கிறத மறக்க வேணாம். தன்னம்பிக்கையோட உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை தெரிஞ்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டு எதுக்கும் பயப்படாதீங்க. இந்த உப்பசாஸ்திரத்துக்கெல்லாம் பயப்படாதீங்க. எந்த ஒரு கலையும் ஒரு மனிதனை பயமுறுத்துகிற கலை எதாக இருந்தாலும் அந்த இடத்துக்கே போகாதீங்க. ஜோதிடமாக இருக்கட்டும், அது வேறு வேறு சப்ஜெக்டாக இருக்கட்டும், எதுவுமே யார் பயமுறுத்துறாங்களோ அங்கே போக வேண்டாம். வழிபாடுகளை தெரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்களை ஜெயிச்சிடலாம்ங்கிறத மாறுபட்ட கருத்தே கிடையாது.
ஸோ வழிபாடுன்னும் போது நம்பிக்கை தான் நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி பயப்படவே கூடாது அப்படின்னு இன்னைக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். செல்வ வளம் மட்டும் இல்லை, நிறைய வளங்கள் நம்மளை தேடி வரும் நமக்கு நம்பிக்கையும் அந்த வழிபாடு வந்து முறையாக செஞ்சோம் அப்படின்னா. ஸோ இந்த நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
கண்டிப்பாக மட்டற்ற மகிழ்ச்சி மேடம், மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
இன்னொரு நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.